Cookwithcomali season 5 வந்து பல பிரச்சனைகளையும் தாண்டி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா manimegalai இந்த ஒரு ஷோவில் பார்க்க முடியல. இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் இந்த ஒரு ஷோலேருந்து வாக் அவுட் ஆகிட்டேன், இனிமேல் இந்த ஒரு ஷோக்கு நான் வரமாட்டேன், இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து priyanka தான் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக பேசியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட ஆங்கரிங் ஷோவை பண்ண விடாமல் எனக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாங்க, நிறைய விஷயங்களை ஹர்ட் பண்ண மாதிரி பேசியிருந்தாங்க. வாழ வாழ விடு அப்படின்னு சொல்லி போஸ்ட்டையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட யூடியூப் சேனல்லையுமே நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பண்ணுறது தான் கரெக்டாக, யார் காலில் விழுந்தும் எந்த ஒரு வேலையும் நாம் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது, நீங்கள் பண்ணது கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா priyanka கிட்ட இருந்து இதுக்கான எந்த ஒரு பதிலுமே வரல. அவங்க இதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆமாம், priyanka இந்த மாதிரி ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் தான், அவங்க வந்து அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் போயிட்டுருக்கு priyankaவை பற்றி. இதை தொடர்ந்து manimegalaiயோட ஹஸ்பண்ட் ஹுசைன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு மெசேஜும் கொடுத்துருக்காரு. அதாவது manimegalaiயோட பிக்கை ஷேர் பண்ணி that's my girl அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இதை தொடர்ந்து manimegalaiக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் பண்ணுற விதமாக, அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக நிற்கிறாரு ஹுசைன் அப்படின்னு இதனால் நமக்கு ரொம்ப தெளிவாக வந்து நமக்கு தெரியுது. இனிமேல் வந்து விஜய் டிவியில் manimegalai கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேறு சேனலுக்கு போகிறதுக்கும் manimegalaiக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது, வேறு சேனலுக்கும் போயிடுவாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? manimegalai வந்து பண்ணது கரெக்டாக, அப்படி இல்லைன்னா priyanka பண்ணுறது கரெக்டாக, எது உங்களுக்கு வந்து சரி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.